நானே பார்த்துக்கிறேன் சேகர் பாபு எங்கள் வீட்டாண்ட. இப்போ நாலு பேருக்கு அஞ்சு பேருக்கு கொடுக்குற மக்களெல்லாம் தெரிகிற மாதிரி பேப்பரில் செய்தியில் டிவியில். அப்புறமா கிடையாது. விஜய் வந்து சினிமாவில் நடிச்சவர், அவருக்கு வ அந்த இதை பற்றி தெரியாது.
சரி, கரெக்டு. ஆ,
ஏன்னா இவங்களுக்கெல்லாம் தெரியும். இவர் எங்கே கொடுத்தாரு?
எவ்வளோ எவ்வளோ கொடுத்தாரு?
இவரு பத்து பைசா கூட கொடுக்கல.
யாரு கொடுக்கல?
ஸ்டாலின் ரெண்டாயிரத்தி ஐநூறு.
சரி, எடப்பாடி எவ்வளோ கொடுத்தாரு? சரி,
இன்னைக்கு வந்திருந்தாருன்னா மூவாயிரம் ரூபாய் கொடுத்துருப்பாரு.
ஓகே
ஆ, அதுதான் இந்த வாட்டி வந்தாருன்னா மூவாயிரத்தி ஐநூறுரூபா வாங்குவோம் நாங்கள்.
ஓகே. அமௌண்ட் எப்படி ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்க?
ஆமாம், ஏன்னு கேள, தீபாவளிக்கு சந்தோஷமாக போய் ஏன் போகிறாங்க ரேஷனுக்கு? கரும்பு அப்படியே முழுசாக எடுத்துக்கோன்றாங்க, ஒச்சு கிச்சு கொடுக்கல.
ஒன்றும் கொடுக்கலீங்களா?
ஆ, ஒன்று வாங்கலை இன்ன வரைக்கும், ஒன்று கிடையாது, பத்து பைசா கிடையாது. எவ்வளோ கஷ்டமாக இருக்கும் எனக்கு. வயசாகி உழைச்சி சாப்பிட்றேன், பெருக்கி சாப்பிட்றேன். ஏம்மா பெருக்கிறேன்? நான் மாதம் மாதம் தரமானாங்க ஒன்றும் கிடையாது. அதனால் எடப்பாடி வந்தால் அவர் விவசாயி, அவர் வந்து திருட மாட்டார், கொள்ளை அடிக்க மாட்டார், எதுவுமே செய்ய மாட்டார். மக்களுக்கு ஜெயலலிதாம்மா முதலமைச்சராக உட்கார வச்சுட்டு போனாங்க. அவரை நல்லதே தான் செஞ்சார்.
விஜய் விஜய் வந்தா
விஜய் வந்து சினிமாவில் நடிச்சவர், அவருக்கு வ அந்த இது பற்றி தெரியாது.
சரி, கரெக்டு. ஆ,
ஏன்னா இவங்களுக்கெல்லாம் தெரியும் எப்படி செய்கிறது மக்களுக்கு, எப்படி போய் எந்த இடத்துல ஏரியாவில் போய் பண்ணுறது, ஆளுங்களை விட்டு எப்படி பண்ணுறது எல்லாம் இவங்களுக்கு தெரியும்.
சீமான் விவசாயத்துக்காகவே போராடுறாரு.
அண்ணா
சீமான் சீமான்
ஏன் அவ்வளோ ஃபேமஸ் இல்லை, சீமா அவ்வளோ ஃபேமஸ் கிடையாது.
சரி,
அதனால் எங்களுக்கு தெரிஞ்சது இவர் தான்.
இவர் தான். என்ன என்ன முக்கியமான காரணம்?
வந்துட்டார்.
ரெண்டாயிரத்தி
ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா கொடுத்தாரு.
சரி, அஞ்சு நோட்டு.
அஞ்சு நோட்டு, ஐநூறுரூபா நோட்டு, அழகாக சூப்பராக போய் சந்தோஷமாக வாங்கின்னு வீட்டுக்கு போனோம்.
சூப்பர். சரி
வீட்டுக்கு போனதுமே சந்தோஷமாக வீட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் காமிச்சோம். ஏ அம்மா பாடுறா அஞ்சு நோட்டு வாங்கின்னு வந்துச்சு ஐநூறுரூபா நோட்டு. இந்த வாட்டி வந்து ஆறு வாங்கும், ஆறோ ஏழோ. ஏன்னா அவர் செய்வார்.
ஸ்டாலின் திமுகவும் கொடுக்குறாங்களே எல்லாத்துக்கும்.
எங்கே கொடுக்குறாங்க? எங்கே இது வரைக்கும் நான் பத்து பைசா கூட இந்த கையில் வாங்கலை. நானும் போய் கேட்குறேன், யார் யாரையோ கேட்குறேன், ஒன்றும் செய்யலை.
நல்ல ஆட்சி கொடுக்குறோம், எங்களை மாதிரி ஆட்சியே கொடுக்க முடியாதுன்னு திமுக சொல்லுது.
எங்கே சொல்லுது? வாயில் தான் சொல்லுது, கையில் எங்கே சொல்லுது? கை வாயே வாழைப்பழம், கை கருணக்கிழங்கு இல்லை. ஆ, கையில் அள்ளி அள்ளி கொடுக்கணும். எங்கே ஒரு நாலு பேருக்கு அஞ்சு பேருக்கு கொடுக்குற மக்களெல்லாம் தெரிகிற மாதிரி பேப்பரில் செய்தியில் டிவியில். அப்புறமா கிடையாது, அவ்வளோதான், காலி. போங்க போங்க, இல்லை இல்லை போங்க, அவ்வளோதான் ஆன்றாங்க. நானே பார்த்துக்கிறேன் சேகர் பாபு எங்கள் வீட்டாண்ட ஓட்டேரியில் அவங்க அப்பா அம்மா அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி எல்லாங்கிறாங்க. குடம் கொடுப்பாரு ஜெயலலிதாம்மா, குடம் எல்லாம் கொடுன்னு. இவர் பாதி எடுத்து முடுவார் வீட்டுக்கு. அம்மா அப்பா எல்லாரும் நாலு பேருக்கு கொடுப்பார். நான் போய் நிற்கிறேன், ஒரு குடம் கிடைக்கல. இன்னும் கூட அங்கே தாங்கிறாரே.
இனியே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஸ்டாலின் முதலமைச்சரானா ஆனா அந்த பாப்பாவை திட்டவும் கூடாதா?
நம்பிக்கை இல்லை, நம்பிக்கை கிடையாது.
நம்பிக்கை இல்லை. சரிங்க.
நம்பிக்கை போயிடுச்சு, எப்போ போயிடுச்சு.
நம்பிக்கை
இன்ன வரைக்கும் அவரை பார்க்க முடில, பிள்ளைய பார்க்க முடில. எவ்வளோ பார்த்தேன். சொன்னாங்க ஆட்டோக்காரங்களாம், அவர் கெல்ச்ச இடத்துல போய் பாருமான்னு. போய் பார்த்தா, அம்மா ஐயா அங்கே போய்க்கிறார், அம்மா இங்கே வெளியூருக்கு போய்க்கிறார், பார்க்க முடியாது ஐயாவை, வெளியவே தத்துறாங்க. அப்புறம் என்ன ஆகுது சொல்லு.
ஓகேம்மா, நன்றி. ஆ.
Thank you Raja.